திருவள்ளுர் அடுத்த மேல்நல்லாத்தூர் மற்றும் மணவாள நகர் பகுதியில் தொடர் மின்வெட்டை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டம் மேற்கொண்டதால் அரை மணி நேரத்திற்கும் மேலாக கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் அடுத்த மேல்நல்லாத்தூர் பகுதியில் சுமார் 2000 குடியிருப்புகளில் 3000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இப்பகுதியில் கடந்த 6 மாதங்களாக சரியான முறையில் மின்சார விநியோகம் செய்யப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் மின்சாரம் இல்லாததால் பொதுமக்கள் பகல் இரவு நேரங்களில் பச்சிளம் குழந்தைகள், பள்ளி கல்லூரி படிக்கும் மாணவர்கள் வெளிச்சம் இன்றி படிப்பதற்கு மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். மேலும் மின்சாரம் இல்லாததால் குடிநீரும் கிடைக்கவில்லை எனவும் கொசுக்கள் தொல்லை அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் மின்சாரம் இல்லாததால் குடித்தண்ணீரும் இல்லாத நிலையும் கொசுக்கள் தொல்லை அதிகரித்து வருவதாகவும் இதுகுறித்து மேல்நல்லாத்தூர் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அதிகாரிகளிடம் தங்களுக்கு சீரான முறையில் மின்சாரம் விநியோகம் வழங்க வேண்டும் என பலமுறை புகார் செய்தும் அவர்கள் இதுநாள் வரையிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் மேல்நல்லாத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்களுக்கு சீரான முறையில் மின்சார விநியோகம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புதூர் நெடுஞ்சாலைகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக சாலையில் வாகனங்கள் நீண்ட தொலைவிற்கு அணிவகுத்து நின்றதால் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதுபற்றி தகவல் அறிந்ததும் போலீசார் மற்றும் மின்வாரிய அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் இனிவரும் காலங்களில் சீரான முறையில் மின்சார விநியோகம் செய்யப்படுவதாக உறுதியளித்ததை தொடர்ந்து அனைவரும் மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். அதேபோல் திருவள்ளூர் அடுத்த மணவாள நகரைச் சேர்ந்த பொதுமக்கள் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் தொடர் மின்வெட்டை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுபற்றி தகவல் அறிந்ததும் மப்பேடு போலீசார் மற்றும் மின்வாரிய அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அவர்கள் இனி சீரான முறையில் மின்சார விநியோகம் செய்யப்படுவதாக உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.